சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. மின் இணைப்பு வைத்துள்ள அனைவருக்குமே மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் 4 புதிய அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. அதில் முதல் அறிவிப்பா மாதாந்திர மின் கட்டண முறை பற்றியும், அண்ட் இரண்டாவதா ஸ்மார்ட் மீட்டர் பற்றியும், மூன்றாவது அறிவிப்பா மின் கம்பங்கள் பற்றின ஒரு முக்கியமான அறிவிப்பும், மின் இணைப்பு புதுசாக வாங்குறவங்களுக்கு நான்காவதாகவும் 4 புதிய அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. அது என்னென்ன அறிவிப்புகள் அப்படின்ற முழு விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா சட்டசபை தேர்தல் அடுத்த வருடம் நடக்க உள்ள நிலையில் அடுத்த சில மாதங்களில் சில முக்கிய மாற்றங்கள் நிகழ உள்ளன. அதில் முதல் அறிவிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மீண்டும் மாதாந்திர மின் கட்டணம் கொண்டு வருவதற்கான ஆலோசனைகள் நடந்து வருகிறது. திமுகவின் தேர்தல் வாக்குறுதிகளில் இதுவும் ஒன்று என்பதால் அந்த சட்டம் அமலுக்கும் வரும் வாய்ப்புகள் அதிகம் உள்ளன அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ மாதாந்திர மின் கட்டணம் அப்படின்றது இப்பெல்லாம் இல்லை, 2 மாதத்துக்கு ஒரு டைம் தான் மின் கட்டணம் அப்படின்றதே எடுக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மாதாந்திர மின் கணக்கீட்டை அமல்படுத்துவது குறித்து ஆய்வுகள் நடைபெற்று வருகின்றன. எந்த சிக்கல்களும் இல்லாத பட்சத்தில் இத்திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ மாதாந்திர மின் கணக்கீட்டு முறை வந்து அமலுக்கு வர இருக்கிறதா இந்த வருஷத்துல வாய்ப்பு இருக்கு. எனக்கு ஒரே ஒரு டவுட் தான், 5 வருஷத்துல செய்யாம லாஸ்ட் ரோடு போடுறதா இருக்கட்டும், கொடுத்த வாக்குறுதியை காப்பாத்துறதா இருக்கட்டும், லாஸ்ட் மினிட்ல செஞ்சு என்ன பண்ண போறாங்க அப்படின்றது எனக்கு இன்னுமே கேள்விக்குறியா இருக்கு. இதற்கு பதில் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இரண்டாவது முக்கிய அறிவிப்பா ஸ்மார்ட் மீட்டர் பத்தி சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி 2025க்குள்ளாரவே நாங்கள் எல்லா வீட்லேயுமே தமிழகத்தில் ஸ்மார்ட் மீட்டரை பொருத்திடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மூலமாக மாதாந்திர மின் கட்டணம் ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து கணக்கிட்டு நம்மளோட மொபைலுக்கு SMS ஆகவும் அனுப்பிச்சிரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை இன்னுமே அமலுக்கு கொண்டு வரல. அனைத்து வீடுகளிலும் ஸ்மார்ட் மீட்டர்கள் பொருத்தப்பட்டு மாதாந்திர மின் கட்டணம் படிப்படியாக அமலாகும் இதற்கு மேலே அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்காங்க. மூன்றாவது முக்கிய அறிவிப்பா யாரெல்லாம் புதுசாக மின் இணைப்புகள் வாங்க போறீங்களோ அவங்களுக்கு வீடுகள், கடைகள் போன்ற தாழ்வழுத்த பிரிவில் விண்ணப்பித்தால் அதிகபட்சம் 3 நாட்களில் மின்சாரம் வழங்க வேண்டும் அப்படின்னும், கூடுதலாக மின் சாதனங்கள், சிறிய மின்மாற்றிகள் இது எல்லாம் தேவைப்படும் அப்படின்னா குறைஞ்சபட்சமாக 3 நாள், அப்படி இல்லைன்னா 7 நாட்களுக்குள்ள மின்சாரம் வழங்கியே ஆக வேண்டும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ புதிய மின் இணைப்பு வாங்குறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான அப்டேட் தான் சொல்லணும். இது ஆல்ரெடி நடைமுறையில் இருக்குது, மறுபடியும் வந்து இதை தெளிவுபடுத்தியிருக்காங்க. அண்ட் நான்காவது முக்கிய அறிவிப்பாக நிறைய வீட்டில் வந்து பழுதடைந்த மீட்டர்கள் இருக்கும். அதை மாற்றணும் அப்படின்னா நம்ம மின்சார வாரியத்திற்கிட்ட தான் நம்ம போயிட்டு மனு அளிக்கிற மாதிரி இருக்கும். அது மூலமாக தான் மாற்றி கொடுப்பாங்க. ஆனால் இதற்கு மேலே என்ன சொல்லியிருக்காங்கன்னா tamilnadu மின்சார வாரியம் அங்கீகரிக்கப்பட்ட உற்பத்தியாளர் பட்டியலை வெளியிட்டுள்ளது.
இதன் மூலம் மீட்டர்களை நேரடியாக வாங்க முடியும். பொதுமக்கள் மின் வாரியத்திடம் காத்திருக்க வேண்டியதில்லை அப்படின்னு. நீங்க அந்த மீட்டரை வாங்கிட்டு நுகர்வோர் டெம்பர் ப்ரூஃப் சரிபார்ப்பிற்கு டான்ஜெட்கோவிடம் சமர்ப்பிக்க வேண்டும். மின்வாரிய அதிகாரிகள் முதலில் வருபவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் பொருத்துவார்கள். முன்பு டான்ஜெட்கோ மொத்தமாகி வாங்கி சோதனை செய்து அனுப்பியது. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் மீட்டர் வந்து யாரெல்லாம் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களாக அறிவிச்சிருக்காங்களோ டான்ஜெட்கோ, அவங்க கிட்ட வாங்கி சரிபார்ப்புக்கு மட்டும் டான்ஜெட்கோ கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து சமர்ப்பிக்கலாம். அவங்க செக் பண்ணிட்டு உங்களுக்கு பொருத்தி கொடுப்பாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு மின் தட்டுப்பாடு ஏற்படுறத இபி மீட்டர் தட்டுப்பாடு சிக்கலை வந்து குறைக்கும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ இவை அனைத்தும் தான் மின் இணைப்புகள் உள்ளவர்களுக்கு வெளியான மிக முக்கிய புதிய மாற்றங்கள். இந்த மாற்றங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.